கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, உங்களை இயேசுவின் நாமத்தில் நான் வாழ்த்துகிறேன். நாம் இந்த 40 நாள் தவ காலங்களில் இன்றைக்கு 17 நாட்கள் முடித்து 18வது நாட்களில் நாம் வந்திருக்கிறோம். ஹல்லேலூயா. கர்த்தர் எத்தனை பெரியவர். ஆமென். இந்த 18வது நாள்ல தேவன் நம்மளோடு பேசுகின்ற வார்த்தை என்ன அப்படின்னு சொல்லி சொன்னா, தேவனுடைய வல்லமையை நாம் விசுவாசிக்க வேண்டும். ஹல்லேலூயா. மத்தேயு 9ஆம் அதிகாரத்துல நாம் ஒரு நிகழ்ச்சியை பார்க்கிறோம். ஆண்டவர் வந்து அந்த சிறு பெண் மரித்து போயிட்டான்னு சொல்லும்போது அவர் அவ மரிக்கல, நித்திரையா இருக்கான்னு சொல்லி அவரை எழுப்புறார். அப்போ அவர் எழுப்பிட்டு அந்த இடத்த விட்டு வரும்போது 2 குருடர்கள் என்ன பண்றாங்க, அவரை நோக்கி தாவீதின் குமாரனே எனக்கு இரங்கும் அப்படின்னு சொல்லிட்டு அவரை நோக்கி கூப்பிடுறாங்க. அப்போ கூப்பிடும்போது அவர் என்ன பண்றாரு, அவருக்கு அந்த அதுல காதுல விழுகுது. அவங்க பின்னாலேயே வர்றாங்க, சொல்றாங்க. ஆனா இவர் நேர வீட்டுக்கு வந்துடுறாரு. இவர் வீட்டுக்கு வந்த உடனே அந்த குருடங்களும் இவர் பின்னாலேயே வீட்டுக்கு வந்துடுறாங்க. அப்ப இயேசு கிறிஸ்து வீட்டுக்கு வந்துட்டு அவர் தங்கி இருக்கிற இடத்துக்கு வந்துட்டு அவங்கள பார்க்கறதுக்கு இவர் நிற்கிறாங்க. அப்போ இவர் அந்த குருடர்களை பார்த்து, நான் உங்களுக்கு என்னப்பா செய்யணும் அப்படின்னு கேட்கும்போது, நாங்கள் பார்வையடையணும் அப்படின்னு சொல்றாங்க. அப்போ ஆண்டவர் சொல்றாரு, இதை செய்வதற்கு வல்லமை எனக்கு உண்டு என்று நீ விசுவாசிக்கிறாயா? கேள்வியை பார்த்தீங்களா? இதை செய்வதற்கு எனக்கு வல்லமை உண்டு என்று நீ விசுவாசிக்கிறாயா? தேவன் மனிதன்ட்ட கேட்கிறார். நம்ம கேட்போமா, நான் யாரு, எப்படிப்பட்டவ, என்ன ஒரு பெருமை பாருங்க நம்மகிட்ட. ஆனா ஒரு தேவாதி தேவ குமாரன் குருடங்களை பார்த்து கேட்கிறாரு, எனக்கு இதுக்கு வல்லமை இருக்குன்னு நீ விசுவாசிக்கிறியா? அப்ப அவங்க சொல்றாங்க, நாங்க விசுவாசிக்கிறோம். அப்பா அவங்க அவர்களுடைய கண்களை தொட்டு அவர் சுகப்படுத்துகிறார். உங்களுடைய விசுவாசத்தின்படி உங்களுக்கு ஆக்க கடவுதுன்னு சொல்லிட்டு அவர் தொட்டு குணமாக்குகிறார். அப்போ இந்த இடத்துல ஒரு அற்புதம் நடக்க வேண்டும். அவர்களுடைய கண் பார்வை கிடைத்தது, அவர்களுக்கு வாழ்க்கையில கிடைச்ச பெரிய அற்புதம், அதிசயம். அப்போ இந்த அதிசயம் நடப்பதற்கு என்ன முக்கியமானது அவசியம் அப்படின்னு சொன்னா, தேவன் நம் வாழ்க்கையில் இப்படிப்பட்ட காரியங்களில் இருந்து நம்மை அவர் விடுவித்து நம்மை ஆசீர்வதிக்க அவர் வல்லவர் என்பதை நாம் விசுவாசிக்க வேண்டும். அதுதான் முக்கியம். நம்ம வாழ்க்கையில அற்புதம் நடக்கணுமா? தேவனுடைய வல்லமையை நாம் விசுவாசிக்க வேண்டும். ஒவ்வொரு முறை கேட்கிறார், நீ விசுவாசித்தால் தேவனுடைய மகிமையை காண்பாய், நீ விசுவாசிக்கிறியா? இப்போ எதை விசுவாசிக்கிறியா அப்படின்னு சொல்லி சொன்னா, தேவனுக்கு இந்த அற்புதத்தை செய்வதற்கு வல்லமை உண்டு. அவருடைய பவர் மேல நம்பிக்கை இருக்கா? இன்றைக்கு உங்களை பார்த்து நான் கேட்கிறேன், இந்த வீடியோ பார்க்குற உங்களுக்கு இயேசு உங்கள் வாழ்க்கையில் அற்புதம் செய்வார்ன்ற அவருடைய வல்லமையை நீங்க விசுவாசிக்கிறீங்களா? அப்படி ஆம்னு சொன்னீங்கன்னா, அதாவது 100க்கு 100, 100க்கு 100 நம்பிக்கையோடு ஆம் அப்படின்னு சொன்னீங்கன்னா நிச்சயமாக அது நிறைவேறும். எப்படிப்பட்ட காரியமா இருந்தாலும், 25 வருஷம் குழந்தை இல்லைனாலும் பரவாயில்ல, நடக்கும். போன வாரம் பிள்ளைக்கு பிறந்த நாள்னு சொல்லிட்டு ஒரு வயசான தாத்தா பாட்டி மாதிரி இருக்கிற 2 பேர் குழந்தைய தூக்கிட்டு வந்திருந்தாங்க. அப்போ அந்த பிள்ளைக்கு பிறந்த நாள் பாட்டெல்லாம் பாடி ப்ளஸ் பண்ணிட்டு நான் உடனே கேட்டேன், நீங்கள் வந்திருக்கீங்களே, ஏன் அவங்க அம்மா அப்பாவை கூட்டிகிட்டு வந்தா என்ன அப்படின்னு சொன்னோடனே அவங்க சொன்னாம்மா, நாங்கள் தாம்மா அம்மா அப்பா. ஐயோ, எனக்கு ரொம்ப கஷ்டமாக போச்சு. அப்போ அவங்க சொன்னாங்க, எங்களுக்கு 28 வருஷமாக குழந்தை இல்லைம்மா. சொன்னாங்கம்மா, நீங்கள் இயேசுட்ட போங்க, உங்களுக்கு குழந்தை பிறக்கும்னு. ஏன்னா இயேசுவின் வல்லமையை அவர்கள் நம்பி இந்த இயேசு அழைக்கிறார் ஜெபகோபுரத்தில் அவங்க வந்தாங்க, ஜெபிச்சாங்க, கர்த்தர் அவங்களுக்கு குழந்தையை கொடுத்தார். ஹல்லேலூயா. நடக்காத அற்புதம் நடக்கும். எப்போ? இயேசு கிறிஸ்துவின் வல்லமையின் மீது நாம் வைக்கிற அந்த விசுவாசம் அற்புதங்களை கொண்டு வரும். இன்றைக்கு பிரியமானவர்களே, நம் வாழ்க்கையில என்னென்ன காரியங்கள்ல நமக்கு அற்புதம் நடக்க வேண்டியது இருக்கு? நம் பிள்ளைங்கள் ரட்சிப்பா, இல்லை நமக்கு ஏதாவது ஒரு அரசாங்கத்து வேலை வேணுமா, இல்லை நல்ல ஒரு படிப்பில் நம்ம பிள்ளை முதன்மையாக வரணுமா, நம்ம வாழ்க்கை நம்ம புருஷன் ரட்சிக்கப்படணுமா, இல்லை திருமணம் நடக்கணுமா, என்ன காரியத்தில் உங்களுக்கு தேவனுடைய வல்லமை விளங்க வேண்டும்? அவர் வல்லமை பெரியது. அதை முதல்ல நம்பணும். சூழ்நிலையை பார்க்கக்கூடாது. அவரால் முடியுமான்ற சந்தேகமே வரக்கூடாது. சந்தேகப்பட்டவன் காற்றில் பறக்கக்கூடிய பதரை போல காணாமல் போயிடுவான்னு எழுதியிருக்கு. இல்லை, முழு விசுவாசத்தோடு நம்பிக்கையோடு இயேசுவின் வல்லமையை விசுவாசிப்பவர்களுக்கு விடுதலை உண்டு, ஜெயம் உண்டு, அற்புதம் உண்டு. இந்த தவ காலத்துல நிச்சயமாக நாம் தேவனுடைய வல்லமையை நாம் பெற்றுக்கொள்வோம். அவருடைய வல்லமையை நம் வாழ்க்கையில் நாம் பெற்றுக்கொள்ள வேண்டுமானால் நமக்கு அவர் வல்லமையின் மீது உண்மையிலேயே ஒரு முழு விசுவாசம் இருக்க வேண்டும். அந்த குருடர்களைப் போல நம் வாழ்க்கையில் இருக்கிற எல்லா இருளும் இயேசுவின் நாமத்தினால் விலகும். ஹல்லேலூயா. தொடர்ந்து என்னோடு இணைந்திருங்கள். இன்றைக்கு 18வது நாள் கர்த்தருடைய மகாபெரிய கிருபையினால. இன்னும் மீதி நாட்கள் ஒவ்வொரு நாளும் நான் லாங் வீடியோ போடுறேன்.
ஷார்ட்ஸ் போடுறேன், தவறாமல் பாருங்கள். நம்ம பார்க்கிறது பெரிதில்லை பிரியமானவர்களே, அதை அநேகருக்கு ஷேர் பண்ணுங்க. அது மாத்திரம் இல்லை, அதில் வந்த வார்த்தை கர்த்தர் நம்மளோடு இடைப்படுகிற வார்த்தை. அந்த வார்த்தைக்கு நாம் விசுவாசத்தோடு நம்மை ஒப்பு கொடுக்கும்போது நிச்சயமாகவே நம் வாழ்க்கையில் அற்புதங்கள் அடையாளங்கள் நடக்கும். வல்லமை உண்டு உண்டு அற்புத வல்லமை இயேசுவின் இரத்தத்தால். வல்லமை உண்டு உண்டு அற்புத வல்லமை ஆட்டுக்குட்டியின் இரத்தத்தினால். வல்லமை உண்டு உண்டு அற்புத வல்லமை. என்னோடு இணைந்து இந்த பாட்டையும் நீங்கள் நிச்சயமாக விசுவாசத்தோடு பாருங்கள். நிச்சயமாகவே நீங்கள் வல்லமையை பார்ப்பீர்கள் உங்கள் வாழ்க்கையில. ஹல்லேலூயா. வல்லமை உண்டு உண்டு அற்புத வல்லமை இயேசுவின் இரத்தத்தால். வல்லமை உண்டு உண்டு அற்புத வல்லமை ஆட்டுக்குட்டியின் இரத்தத்தினால். பொழிந்திடும் வல்லமை உன்னதத்தின் வல்லமை ஆவியின் வல்லமை அக்கினியின் வல்லமை. ஆமென், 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 ஆமென். அக்கினியின் வல்லமை இறங்குகிறது. நம் வாழ்க்கையில் இருக்கிற தேவையில்லாத காரியங்களை அது சுட்டெரிக்கிறது. ஹல்லேலூயா. பொழிந்திடும் வல்லமை உன்னதத்தின் வல்லமை ஆவியின் வல்லமை அக்கினியின் வல்லமை. பொழிந்திடும் வல்லமை உன்னதத்தின் வல்லமை ஆவியின் வல்லமை அக்கினியின் வல்லமை. ஆம் பிரியமானவர்களே, தேவன் வல்லமை உள்ளவர் என்பதை நாம் விசுவாசிப்போம். ஆசீர்வாதங்களையும் அற்புதங்களையும் அதிசயங்களையும் நம் வாழ்வில் பெற்றுக்கொள்வோம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. தொடர்ந்து என்னோடு இணைந்திருங்கள். அநேகருக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. அவர்களும் ஆசீர்வதிக்கப்படுவார்களாக. God bless you.